ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா வைகாசி பௌர்ணமி நாளுங்க. ஸோ இந்த வைகாசி பௌர்ணமி நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த நாள் இரவுக்குள்ள இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த சொத்துக்களை எல்லாமே மீட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்க இழந்த சொத்துக்களை எல்லாம் மீட்டு எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த வைகாசி பௌர்ணமி நாள்ல இரவுக்குள்ள இந்த ஒரு விளக்கை ஏற்றி பாருங்க. அதாவது என்ன விளக்கு ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் விளக்கு இன்றைய நாள் இரவுக்குள்ள நீங்க ஏற்றதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஆச்சரியப்பட்ட ஒரு ஐதீகமாகவே இந்த ஒரு விஷயத்த சொல்லப்படுது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்குங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பல விதமான பிரச்சனை, சிக்கல் இந்த மாதிரி விஷயம் இருக்குங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா நீங்க சம்பாதித்து சேர்த்து வைத்து சொத்துக்களை நிறைய பேர் இழந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த வைகாசி பௌர்ணமினால இந்த பரிகாரத்தை நீங்க செய்தாலே போதுங்க, நீங்க இழந்த சொத்துக்களை எல்லாம் மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை இன்றைய நாள் இரவுக்குள்ள நீங்க முழுமையா நம்பி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த பரிகாரத்திற்கு முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் இந்த பரிகாரத்துக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான பொருளாகவே சொல்லலாங்க. ஸோ இந்த பொருளை வச்சு இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலம் தெரிந்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும், எந்த மாதிரி முறையில் வழிபாட்டு செய்யணும் அப்படின்றதையும் தெரிந்து கொள்ளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை இருந்ததுன்னா நீங்க எல்லாரும் கண்டிப்பா கோவிலுக்கு செல்வீங்க. அதாவது எங்கேயாவது செல்லலாம்னு நினைச்சு எல்லாரும் உங்களுடைய மன கஷ்டத்தை தீர்ப்பதற்கு கோவிலுக்கு தாங்க கண்டிப்பா செல்வீங்க. அதாவது இப்படி நீங்க கோவில் குளம் செல்லும் போது கோவிலில் போய் உங்களுடைய கஷ்டங்கள் சொல்லும் போது கண்டிப்பா உங்களுடைய மன பாரம் குறையுங்க. அதாவது கடவுள் முன்னாடி உங்களுடைய வேதனைகளையும் பிரச்சனைகளையும் வைக்கிறதுனால ஏதாவது ஒரு பலன் ஒரு வகையில உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்களும் துன்பத்திலிருந்து விடுபட முடியுமா என்று பலரும் கோவில்களுக்கு சென்று சில வேண்டுதலை செய்வீங்க.
அந்த வகையில பார்த்தீங்கன்னா பல கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்குங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே கடினமாக கஷ்டப்படும் நிலை உருவானால் என்ன செய்வது அப்படின்ற பயம் நிறைய பேருடைய வாழ்க்கையில இன்றையும் வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய வீட்டில் நீங்க என்ன செய்தால் உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்கி இழந்த அனைத்து துன்பங்களும் இன்பமாக மாறும் அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்க. அதாவது இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த வைகாசி பௌர்ணமினால உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே நீங்கி இன்பங்கள் மலரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான பரிகாரம். எல்லாரும் வீட்டில் இருந்தபடியே இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாங்க. ஸோ இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருள் எப்படி செய்யணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த வைகாசி பௌர்ணமி நாளில் இரவுக்குள்ள நீங்க செய்யக்கூடிய பரிகாரத்தை செய்யணுங்க. இந்த பரிகாரத்துக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் வைத்து தாங்க இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காயை வைத்து எப்படி விளக்கு ஏற்றுவது அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே தீருவதற்கு இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு முழுமையா சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல உங்க வீட்டு பூஜை ரூமை நன்றாக சுத்தம் செய்து வைத்து கொள்ளுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய கடவுள் போட்டோ எல்லாத்துக்குமே பூக்களால் அலங்காரம் செய்திடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த நெல்லிக்காயை வைத்து உங்க வீட்டு பூஜை ரூம்ல இரண்டு விளக்குகளை ஏற்றணும். அதே போல பார்த்தீங்கன்னா இதே போல உங்க வீட்டு நிலைவாசல்ல நீங்க இந்த நெல்லிக்காயை வைத்து இரண்டு விளக்கை ஏற்றணுங்க. நெல்லிக்காயில் நெய் விளக்கு ஏற்றுவது அவ்வளவு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நெல்லிக்காயில நீங்க போடக்கூடிய தீபம் வந்து நெய் தீபமா இருந்தா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது எப்படி இந்த நெல்லிக்காயில் நெய் விளக்கு ஏற்றுவது அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குங்க. அதாவது இந்த நெல்லிக்காயை வைத்து எப்படி தீபத்தை ஏற்றணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க போடக்கூடிய இந்த நெல்லிக்காய் வந்து காட்டு நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா கடைகளில் கண்டிப்பாக இருக்குங்க. இதில் நீங்கள் போடக்கூடிய தீபத்துக்கு எந்த அளவு நெல்லிக்காய் தேவையோ அந்த அளவுக்கு நெல்லிக்காயை வாங்கி வைத்து கொள்ளுங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்கு ஏற்றுவதற்கு முன்பாக அந்த நெல்லிக்காயின் வாங்கி மேற்புறமாக சற்று பள்ளமாக தோண்டி வைத்து கொள்ளுங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கீழ்ப்புறமும் சற்று தட்டையாக இருக்கும் அளவிற்கு வெட்டி எடுத்து விடுங்கள். இந்த மாதிரி நெல்லிக்காவை நீங்க வெட்டி வைத்துக் கொள்ளுங்க. இதன் பின்பு பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்காய்க்குள்ள வந்து ஒரு காட்டன் கொண்டு நெய்யில் நனைத்து பின்னர் அதனை நெல்லிக்காயில் வைத்து விளக்கேற்றுறது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்க போடக்கூடிய இந்த நெல்லிக்காய் தீபத்துல திரி உங்க வீட்டில் கண்டிப்பா இருக்குங்க. அந்த திரியை வந்து நெய்யில நனைத்து வைத்து அந்த நெல்லிக்காய்க்குள்ள வைத்து இந்த தீபத்தை நீங்க போடலாங்க. உங்க வீட்டு பூஜை அறையில இந்த தீபத்தை நீங்க போடும்போது கண்டிப்பா உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, எந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கு, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சொத்துக்களை எப்படி மீட்டு எடுக்கணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் கடவுள் முன்னாடி மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. இப்படி நீங்க மனதார வேண்டி இந்த தீபத்தை ஏற்றுறதுனால கண்டிப்பா அந்த பலன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்க இழந்த சொத்துக்களை எல்லாம் மீட்டு எடுப்பதற்கு இது ஒரு சிறப்பான வாய்ப்பா கண்டிப்பா இருக்குங்க. இது உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மற்ற நாட்களில் வந்து இந்த தீபத்தை ஏற்றலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்றலாங்க. அதாவது நெய் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இந்த நெல்லிக்காய் வைத்து எண்ணெய் விளக்கு ஏற்றுவது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. மற்ற தினங்களையும் நீங்க இந்த தீபத்தை ஏற்றலாங்க. ஆனா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பௌர்ணமினால இந்த தீபத்தை ஏத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு இரட்டிப்பு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்க நினைத்த விஷயங்கள் கண்டிப்பா நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இந்த நாள் உங்க வாழ்க்கைக்கே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா மற்ற விசேஷ நாட்களில் இது போன்று நீங்க விளக்கு ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. மற்ற நாட்களில் இந்த மாதிரி நீங்க விளக்கு போடுறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்தது எல்லாம் மீண்டும் பெற முடியும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லலாங்க. அதாவது இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையான பரிகாரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பரிகாரத்தை ஒவ்வொருத்தரும் உங்க வீட்டுல இருந்தபடியே செய்யலாங்க. அதாவது இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த வைகாசி பௌர்ணமி இரவுக்குள்ள இந்த பரிகாரத்தை கட்டாயம் செய்து பாருங்க. ஒரு முறை இந்த பரிகாரத்தை நீங்க செய்து பார்த்தீங்கனாலே அதுக்கேற்ற பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ கண்டிப்பா உங்களுடைய குல தெய்வத்தை மனதார வேண்டி இந்த பரிகாரத்தை உங்க வீட்டு பூஜை அறையில இந்த பரிகாரம் செய்திடுங்க. இப்படி நீங்க செய்யறதுனால கண்டிப்பா நீங்க இழந்தது எல்லாம் மீண்டும் பெறுவதற்கு ஒரு சிறப்பான வாய்ப்பா கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த வைகாசி பௌர்ணமினால இந்த நெல்லிக்காய் தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்றத முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த தீபத்தை நீங்க ஏற்றுறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த சொத்துக்களை எல்லாம் மீட்டு எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பா இருக்குங்க. ஸோ கண்டிப்பா இந்த தீபத்தை எல்லாரும் இன்றைய நாள் இரவுக்குள்ள ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.